கந்தரநுபூதி பாடல் நாற்பத்து ஏழு. ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையைப் பேறாகடியேன் பெறுமாறுளதோ? சீறாவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. ஆறு ஆறையும் நீத்து முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து அதன் மேல் நிலையை அவற்றிற்கு அப்பால் உள்ள அனுபூதியாகிய குகசாயுச்சிய நிலையை பேறா அடியேன் அடியேன் பெறும் பேறாக பெறும் ஆறு உளதோ பெற்றுக்கொள்ளுகின்ற வழியை எனக்கு அருள்வாயோ. சீறாவரு கோபித்து வந்த சூர் சிதைவித்து சூரபத்மனை அழித்து கூறா இமையோர் உலகம் துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களின் உலகத்தை குளிர்வித்தவனே, திருப்பிக் கொடுத்து சந்தோஷப்படுத்தியவனே. சினத்துடன் ஆரவாரம் செய்து கொண்டு வந்த சூரனைக் கொன்று தேவர்களுக்கு சொந்தமான தேவலோகத்தை தேவர்கள் மனம் குளிரும்படி அவர்களுக்கு அளித்தவனே. ஆறு வழிகளான ஆதார கமலங்களையும் தாண்டி அதற்கு மேலே இருக்கும் ஆயிரத்தெட்டு இதழ்கள் கொண்ட தாமரையில் தங்கும் பேற்றை பெறுவதற்கு அரிய பேறு எனக்கு கிடைக்குமா? பதில் கூறு முருகப்பெருமானே.